THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. நவம்பர் பத்தாம் தேதி டெல்லி ரொம்பவும் அதிர்ந்த ஒரு நேரம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நாட்டையே உலுக்குன அந்த குண்டு வெடிப்பு ரொம்பவும் பயங்கரமா இருந்தது. உலகமே கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உள்ளாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் அது மாதிரியான விஷயங்கள் தற்பொழுது காரசாரமா வந்து சமூக வலைதளங்கள்ல விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இது சம்பந்தமா நம்ம பேசுறதுக்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரும் பேராசிரியருமான ஹாஜா கனி அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல நம்ம அவரை வரவேற்போம், தொடர்ந்து அவரோட பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப நவம்பர் பத்தாம் தேதி டெல்லியில ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது. முதல்ல சிலிண்டர் வெடிச்சது அப்படின்னாங்க, அப்புறம் வேற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த குண்டு வெடிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆச்சரியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா சாமானியர்கள் வந்து குண்டு வெடிப்புல ஈடுபடுறதுங்க தாண்டி இப்போ ஒயிட் காலர்ஸ், அதாவது டாக்டர்ஸ், அவங்க வந்து இந்த குண்டு வெடிப்புல ஈடுபடுறதாகவும் ப்ரொஃபசர்ஸ் வந்து இந்த குண்டு வெடிப்புல பங்கெடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. காஷ்மீர்ல இருந்து வந்து இந்த மாதிரியான விஷயம் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. நீங்க இந்த குண்டு வெடிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கருத்து என்ன?
முதலில் இது போன்ற பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு வன்மையான கண்டனத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடந்த அன்றும் பதிவு செய்தோம், இப்பொழுதும் உங்கள் தொலைக்காட்சி வாயிலாக பதிவு செய்கின்றோம். இத்தகைய பயங்கரவாத செயல்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த மண்ணை விட்டு களையப்பட வேண்டும். அதற்கு காரணமானவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் முதற்கண் பதிவு செய்தோம். அந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் என்ன நிலையில வந்தார்களோ, சாலையில் போக்குவரத்து சிக்னல் இந்த சமிகை விளக்குல சிறிது நேரம் காத்திருக்கும் பொழுது பதிமூன்று உயிர்கள் பறி போகின்றன, உடல் உறுப்புகள் வீதியில் சிதறுகின்றன என்று சொன்னால் அவர்கள் என்ன காரியத்துக்கு வந்தாங்க, என்ன நிலையில இருந்தார்கள், என்னென்ன கனவுகளோடு அவர்கள் வந்தார்கள் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வேதனை. இந்த வேதனைக்கெல்லாம் காரணமானவர்கள் யார் என்னும் பொழுது இந்த ஆவேசம், அச்சம், இந்த கொடுமைக்கு எதிரான உணர்வு, இவை அனைத்தையுமே ஒரு சமுதாயத்திற்கு எதிராக திருப்பி விடுவதற்கு அவசரப்படுகிறவர்கள் யார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த நாடு மிகப்பெரிய பாதுகாப்பின் கீழே இருக்கிறதுன்னு ஒன்றிய அரசு நம்பவை.
ம் ம்
ஆனால் உண்மை நிலை என்ன என்பதை இத்தகைய சம்பவங்கள் சொல்கின்றன.
நாட்டுடைய தலைநகரமே, அதுவும் ரொம்ப பாதுகாப்புக்கு உட்பட்ட இடம் இல்ல அது.
செங்கோட்டை இந்தியாவின் விடுதலை நாளில் கொடியேற்றப்படக்கூடிய இடம், இந்தியாவின் குடியரசு நாளில் கொடியேற்றப்படக்கூடிய இடத்தில் இங்கே வெடி வெடிக்கப்படுகிறது, வெடிகுண்டு வெடிக்கப்படுகிறது, பல உயிர்கள் நடுவீதியில் மாய்கின்றன என்று சொன்னால் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த காரு இங்க மூணு மணி நேரம் ஆஹ் பார்க்கிங்ல ஏற்பட்டுச்சு, வாகன நிறுத்தம் நின்னுச்சுன்னு சொல்றாங்க.
ம் ம்
அது ஓ அதை செய்தவர்னு உடல் சிதறி போனவருடைய பெயரை உடனே உச்சரிக்க முடிகிறது.
ம்.
உமர் நபி அப்படி ஒரு பேரே இது வரைக்கும் முஸ்லீம் சமுதாயம் கேள்விப்பட்டிருக்காரு. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உமர் நபின்னு ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உமர் நபி என்பவர் என்று கண்டுபிடிக்கிறாங்க. இதையெல்லாம் ஏன் நாட்டினுடைய தலைநகரத்துல, அதுவும் செங்கோட்டைக்கு அருகில இவ்வளவு சீக்கிரம் நடத்தப்பட முடியும் நடத்த முடிகின்றதே? அவ்வளவு சக்தி படைத்தவர்கள் யார்? அல்லது இதை நடத்த அனுமதிக்கின்ற அவ்வளவு பலவீனர்கள் யார்? இதை அவசர அவசரமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு செயலை ஈடுபடுது. ஒன்று புரிஞ்சுக்கணும், முஸ்லீம் தீவிரவாதிகள், முஸ்லீம் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் எப்படி எங்காவது இத்தகைய செயல் குறித்து இஸ்லாத்துடைய நிலை என்ன? எவர் ஒருவர் ஒரு மனிதரை அநியாயமாக கொள்கிறாரோ அவர் உலக மனிதர்கள் அனைவரையும் கொன்றவருக்கு சமமாவார்கள், அத்தனை பாவமும் அவனை சேரும் என்று திருமறை குர்ஆன் கடுமையாக எச்சரிக்கிறது. எவர் ஒரு மனிதரை வாழ வைக்கிறாரோ அவர் உலகோர் அனைவரையும் வாழ வைத்தவர் என்று திருமறை குர்ஆன் சொல்கின்றது. அப்போது இவ் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் திருக்குரானின் கொள்கைகளுக்கு கோட்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ்பவர்கள் தான் முஸ்லிம்கள். அதற்கு முரணாக ஒரு ஒரு பயங்கரவாதம் நடத்தப்படும் பொழுது அதற்கு முஸ்லிம் பெயரையும் இஸ்லாமிய சாயத்தையும் பூசுவது யாருடைய சதி ஒன்று புரிஞ்சுக்கணும். அவர் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் அவன் அவன் முஸ்லீம் பெயர் தாங்கி அப்படின்னு இருந்தா கூட அவங்க தண்டிக்க கூடாது, விட்டுருவான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. குற்றவாளிகளை நீங்கள் தண்டியுங்கள்.
கடுமையா தண்டி
ஆனால் குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் கடந்த காலங்கள் அவருடைய நிலை என்னன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த நாட்டுல அஜ்மீர் தர்காவில் குண்டு வெடித்தது, முஸ்லிம்கள் தான் கைது செய்யப்பட்டார்கள். மக்கா மசூதி ஹைதராபாத்ல குண்டு வெடித்தது, அது பள்ளி ஜும்மா நேரத்துல வெடிக்கிறது. இறந்து போனவர்களும் முஸ்லிம்கள், கைது செய்யப்பட்டவர்களும் முஸ்லிம்கள். பள்ளிவாசல்ல குண்டு வெடித்த போதும் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள், தர்காவுல குண்டு வெடிக்கப்பட்ட போதும் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். சம்ஜௌதா ரயில், அது வந்து ஒரு வாஜ்பாய் அவர்கள் விட்டது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ரயில் விடுறேன்னு சொன்னார். அந்த ரயில்ல குண்டு வெடி, அதற்கும் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். இப்படி எங்கு பார்த்தாலும் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் முஸ்லிம்களே கைது செய்யப்பட்டார்கள். இறந்து போனவர்களும் பெரும்பாலும் முஸ்லிம்களே இருந்தார்கள். இது என்ன ஒரு வினோதமா இருக்கிறது என்ன, ஒரு மகத்தான ஒரு அதிகாரி, அவர் பெயர் ஹேமந்த் கர்கரே, ஏடிஎஸ் தலை தீவிரவாத எதிர்ப்பு படையினுடைய தலைவராக இருந்த ஹேமந்த் கர்கரே, நான் இங்கே ஒரு குறிப்புக்காக சொல்கிறேன், அவர் பிறப்பால் பிராமணர். பிராமணர்கள் என்றாலே கண்ணை மூடிக்கிட்டு எதிர்க்கிற போக்குடையவர்கள் அப்படின்னு கிடையாது. அவர் பிறப்பால் பிராமணர். யார்? ஹேமந்த் கர்கரே. அவர் இந்த புலனாய்வை சரியான திசையை நோக்கி நகர்த்தி பிடித்தார். இந்த குண்டுவெடிப்புகளுக்கெல்லாம் காரணமானது அபினவ் பாரத் என்ற சங் பரிவார பயங்கரவாத அமைப்பு. அதுல ஸ்ரீகாந்த் புரோஹித் என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தை சேர்ந்தவர் இருந்தாரு. அவர் ராணுவத்தினுடைய ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்துகளை பயங்கரவாதிகளுக்கு சப்ளை பண்ணாரு என்ற உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தவர் யாரு? ஹேமந்த் கர்கரே. அவர் மர்மமான முறையிலே மும்பை தாக்குதலில் கொல்லப்பட்டார். கர்கரேயை கொன்றது யாருன்னு ஒரு புத்தகம் அந்த நேரத்தில் வெளியே வந்துச்சு. Who kill the Karkare எழுதியவர் எஸ் எம் முஷ்ரிஃப், ஐஜி, காவல்துறையில ஒரு இயக்குனராக இருந்த ஐஜியாக இருந்த எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதுறார். அந்த புத்தகத்திலே அவர் பல்வேறு உண்மைகளை போட்டு உடைச்சிருந்தார். இந்த நாட்டையே குலுக்கியது. அவ்வளவான பழி சுமந்த முஸ்லிம்கள் என்னாச்சு?
ம்.
இத்தனை குண்டுவெடிப்புகளுக்கு பழியும் இப்ப போட்டாங்க, இப்பயும் கூட போட்டிருக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப ஏர்லியரா இதை இன்னார் செய்யலைன்னு சொல்றது எப்படி தப்போ, இன்னார் செஞ்சாங்கன்னு சொல்றதும் தப்பு. நீங்க என்ன ஆதாரத்தின் அடிப்படையில யார் குற்றவாளியோ அவர்களை கொண்டு வந்து நிறுத்தி தண்டியுங்கள். அதை முஸ்லீம் செஞ்சிருக்க கூடாதுன்னு தான் ஒரு முஸ்லீம் ஆசைப்படுவான்.
ம்.
முஸ்லீம் ஆஹா நம்மால அடிச்சுட்டான அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோபாவம் நிச்சயமாக ஒரு முஸ்லீமிடம் கூட இருக்காது.
ம்.
இப்போது ஒரு ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, இல்லையா?
ம்.
ஒரு காரியம் நடக்குது, அதனுடைய பயனாளிகள் யாருன்னு பார்ப்பாங்க. அதுதான் முக்கியமான.
ம்.
Who is the beneficiary? டெல்லியில் நடந்த சம்பவத்தின் பய பயனாளிகள் யார்? மக்கள் சிந்தித்தா தெரிஞ்சு போயிடும். டெல்லியில் நடந்த சம்பவத்தின் பயனாளிகள் யார்?
ம்.
இப்போது குஜராத்ல மிகப்பெரிய படுகொலை, முஸ்லீம் இனப்படுகொலை நடந்துச்சு, மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். ஏதாவது சம்பவம் நடந்துச்சா?
ம். ம்.
எதிர்வினையாக நடத்தினார். இன்றைக்கு இந்த தேரி, இந்த சதி கோட்பாடு ஒண்ணு இருந்துச்சுன்னா எதை வைத்து நியாயப்படுத்தி முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலை இடித்தார்கள், பதிலுக்கு அவர்கள் குண்டு வைத்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்ப நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்போ அல்லது அண்மையிலோ என்ன இங்க நடந்துச்சு பெரிய சம்பவம் பதிலடி கொடுக்குற அளவு?
ம்.
அது டாக்டரே வந்து செய்து விட்டார், அவர் இன்ஜினியரே செய்து விட்டார். அப்போது இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்கள் அதுதான் இந்த ஒரு விசாரணையில் இருக்கிறது.
ஒரு குடும்பமே கைது செய்யப்பட்டிருக்கே இப்ப. ஆ. ம். ம்.
அவர்கள் இல்லை அவர்கள் தான் என்றெல்லாம் சொல்வது முறை முறையற்றது. நமக்கு என்ன தெரியும்? ஆனால் அவசர அவசரமாக இதற்கு முன்னாடி இந்த மோடஸ் ஆஃப் அப்பரண்டின்னு சொல்லுவாங்க, இதற்கு முன்னால் இவர்கள் இப்படித்தானே செஞ்சாங்க. இந்த வெறுப்பையும் இந்த அச்சத்தையும் ஒரு சமூகத்திற்கு எதிராக திருப்பக்கூடிய வேலையை சங் பரிவாரமும் அதை சார்ந்த ஊடகங்களும் செய்கிறார்களா இல்லையா?
ம். ம்.
ம்.
முதல்ல அது இந்திய முஸ்லிம்களுடைய எண்ணமா, விருப்பமா, அல்லது அதற்கு ஆசைப்படுறாங்களா? இல்ல. அப்போது இந்த வெறுப்பு அரசியலை வைத்து யார் அறுவடை செய்கிறார்கள்? வெறுப்பை விதைத்து வெற்றியை அறுவடை செய்பவர்கள் யார்? அது அன்னைக்கு என்ன நாள்? நவம்பர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நாள்? எப்போதும் வெற்றிக்கு பிறகு வெடிப்பார்கள்.
ம், ம்.
இங்கே வெடித்த பிறகு ஒரு இடத்துல வெற்றி. பீகாரின் இறுதிக்கட்ட தேர்தல்
ம். அதுவும் கூட கொஞ்சம் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு இல்லையா?
கொஞ்சம் இல்ல, அதுதான் விமர்சனமாச்சு.
ஆ. ம்.
புல்வாமாவுல ராணுவ வீரர்கள் வந்த ட்ரக்கு பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆளாகி ஏராளமான நம்முடைய எல்லையை பாதுகாத்த ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள்.
ம்.
அதை பற்றி நீங்களும் நானும் கருத்து சொல்ல முடியாது. ராணுவ ரகசியங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் மாலிக் என்ன சொன்னாரு? ராணுவத்தின் உயர் அதிகாரியா இருந்தவர் அவர் என்ன சொன்னாரு? விமானத்தில் போகலாம் என்று அனுமதி கேட்ட போது அதை மறுத்து இது வழியா அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்போது ஒரு டெல்லி தாக்குதல் நடந்த பிறகு சமூக ஊடகங்கள்ல வந்து சில செய்தியை சொல்றேன். ஒருத்தன் சிந்திக்கிறான், அவர் ஒரு வேடிக்கைக்காக போட்டிருந்தாங்க. பக்கத்துல இருக்கிற புதுச்சேரியிலேருந்து மூணு மதுப்புட்டி எடுத்துட்டு போனா கூட எல்லையில கண்டுபிடிச்சு எடுத்துடுறாங்களே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் எப்படி கிடைச்சது?
ம்.
முரசொலியின் தலையங்கம்.
ம், ம்.
அவங்க கேட்கறாங்க. இப்ப நம்ம கேட்ட மக்கள் உரிமையில இது தலையங்கமா எழுதுனா அப்படிதான் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முரசொலியின் தலையங்கம் அதுதான் கேட்டது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து எப்படி கிடைத்தது?
ம்.
இது முரசொலி தலையங்கம் போட்டு.
ம்.
அவ்வளவு வெடிமருந்து வந்து மிக தாராளமா புழங்குதா? இந்திய நாட்டினுடைய தலைநகரத்தின் பாதுகாப்பு இவ்வளவு மோசமான முறையில இருக்குதா? அப்போது இது இது எப்படி அனுமதிக்கப்படுகிறது? இதனுடைய பயனாளிகள் யார்? இதுதான் திருப்பி திருப்பி நம்ம யோசிக்கணும்.
ம்.
Who is the beneficiary? இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னா இதன் பயன் யாருக்கு கிடைக்கும்? இதன் பலன் யாருக்கு இப்போது கிடைத்திருக்கிறது? அப்போ மனித உயிர்கள் அவ்வளவு மலிவாகி விட்டனவா? இதையெல்லாம் மக்கள் சிந்திப்பார்கள். தமிழ்நாட்டில் அப்படி சிந்திப்பார்கள். அவங்க பெரிய செய்தியை இது நடந்த உடனே இதுக்கு இவர்தான் காரணம் என்று சொன்ன உடனே மக்கள் நம்பி விடுவார்கள். அந்த அறியாமையை வைத்து, அந்த அரியாசனங்களை வைத்து நாம் அரியாசனங்களை வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அது மிகப்பெரிய அபாயம். ஆகவே இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவிலான கல்வி பரப்புரை, விழிப்புணர்வுகள் ஏற்பட வேண்டும். அது ஏற்பட்டால் ஒழிய இத்தகைய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும்.
கண்டிப்பா தேவைப்படுது. ம்.
இதுக்கு கல்வியும் விழிப்புணர்வும் மக்களின் எழுச்சியும் தான் தீர்வாக இருக்கும்.
ம். கண்டிப்பா பாய். ஏன்னா தீவிரவாதம், பயங்கரவாதம்ங்கிறது எந்த தரப்புல இருந்து வந்தாலும் அது தவறான விஷயம்தான். இரும்பு கரம் கொண்டு கண்டிப்பா அடக்கப்படணும். இப்ப நடந்த சம்பவம் அது பண்ணவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படணும்.
தண்டிக்கப்படணும் என்பதுதான்.
கண்டிப்பா அது தண்டிக்கப்படணும்.
அவர்கள் எந்த நிலையில இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான்.
விசாரணைகள் ஆஹ் கண்டிப்பா நேர்மையான முறையில நடக்கணும். நம்புவோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.